எனவே இவர்கள் நால்வரும் Senthil Balaji, ponmudi, கயல்விழி செல்வராஜ் மற்றும் gandhi ஆகிய நால்வரின் அமைச்சர் பதவிகள் பறிக்கப்படலாம் என்ற தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் உண்டு இல்லை என்ற இவர்களை தவிர மேலும் இரண்டு அமைச்சர்களுடைய பதவிகள் உண்டு இல்லை, இவர்கள் பதவி நீக்கப்படலாம் அல்லது வேறு பதவிக்கு மாற்றப்படலாம் என இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் மூர்த்தி, மற்றொருவர் மா சுப்பிரமணியம். மாசு பேரிலே பெரிய அளவு எந்த குற்றச்சாட்டு, பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்க அவருடைய எந்த குற்றச்சாட்டும் அவர் மீது இல்லை. ஆனால் இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சீண்டல் பிரச்சனையிலே அவருடைய பெயர் பெரிதாக அடிபட்டது. இதனால் அவர் மேல் ஒரு அதிருப்தி இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அவருடைய பதவி பறிக்கப்படாது, ஆனால் அவருடைய பொறுப்பு மாற்றப்படலாம், சுகாதாரத்துறையிலிருந்து வேறு துறைக்கு மாற்றப்படலாம் என்ற தகவல் கசிகிறது. ஆனால் அது எந்த அளவுக்கு நடக்கும், அதனால்தான் உண்டு இல்லை, நடக்கலாம் நடக்கலாம் போகலாம் என்ற வகையில போட்டிருக்கிறோம். அதே போன்று மூர்த்தியின் மேல் பல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அது குறித்து